ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காளான் குழம்பு பார்க்க போகிறோம். இது வந்து இயற்கை காளான், நம்ம மண்ணிலே விளைஞ்ச இயற்கை காளான். அந்த காளான் தான் வச்சு இன்றைக்கி நான் காளான் குழம்பு பண்ண போகிறேன். இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம காளானை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த காளான் நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானையும் இது கூட கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டாச்சு. பல்லாரி வெங்காயம் போட்டு இப்படி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க காளானெல்லாம் போட்டுக்கோங்க. காளானை போட்டு இப்படி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டு லேசாக கிண்டிக்கோங்க. இப்போ நம்ம குழம்புல பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் சீரகப்பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இந்த மசாலா ஃபுல்லாக நம்ம இந்த காளானில் போட்டுக்கலாம். போட்டு லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு கிளாஸ் அளவுக்கு. சரி, இப்போ நம்ம இது கூடயே புதினா செடி போட்டுக்கோங்க. ஒரு கை புதினா. இப்போ நம்ம இது கூடயே மல்லிச்செடி போட்டுக்கோங்க. ஒரு கை மல்லிச்செடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூடயே காளான் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம காளான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நம்ம காளான் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.